chettikulam murugan kovil Perambalur மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருச்சியிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இக்கோவில் சுமார் 500 ஆண்டுகள் பழமையானது. பாண்டிய மன்னர் குலசேகரரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள மூலவர் Murugan தண்டாயுதபாணி அம்சத்தில் காட்சி தருகிறார். ஆனால் கையில் தண்டத்திற்கு பதில் 11 கணுக்களை உடைய செங்கரும்பை ஏந்தியுள்ளார். இது சிறப்பு வாய்ந்த காட்சி. இக்கோவிலுக்கு வடபழனிமலை என்ற பெயரும் உண்டு. அகத்தியர் இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. செட்டிகுளம் முருகன் கோவில்ல நிறைய சிறப்புகள் இருக்கு. முதல்ல இங்க Murugan வேலுக்கு பதிலா கையில் கரும்பை ஏந்தியபடி காட்சி அளிக்கிறார். இது வேறு எந்த Murugan தலத்திலும் இல்லாத ஒரு அபூர்வமான காட்சி. இந்த கரும்பு அம்மன் கொடுத்ததா ஒரு கதையும் இருக்கு. அதனால இங்க Murugan ஐ வழிபட்டா ஞானமும் வாழ்வுல இனிமையும் கிடைக்கும்னு பக்தர்கள் நம்புறாங்க. இதை தவிர இக்கோவில்ல பங்குனி உத்திர திருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. இரட்டை தேரோட்டம் விமரிசையா நடக்கும். கையில் கரும்புடன் காட்சி தரும் முருகப்பெருமானின் அபூர்வ கோலத்திற்கு காரணமான புராண கதையை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு சமயம் அசுரர்களை அழித்த பிறகு முருகப்பெருமான் தன் ஆணைக்கு இணங்க செயல்பட்ட அவருக்கு பரிசாக அன்னை காமாட்சியம்மன் தன் கையில் இருந்த கரும்பை கொடுத்தாராம். அன்று முதல் இத்தலத்தில் Murugan கரும்புடன் காட்சி தருவதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் இத்தலத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் காமாட்சியம்மன் கையில் கரும்பு இல்லாமல் காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது.